சிக்கன் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசையோட ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்க போகிறோம். பட்டை, பட்டையோட அளவு பார்த்துக்கோங்க. கிராம்பு ஒரு அஞ்சு கிராம்பு கிட்ட சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் நாலு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஸ்டார் பூ, அதில் வந்து ஒரு மூணு இதழ் மட்டும் நம்ம சேர்த்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சமாக வந்து கல்பாசி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி கரம் மசாலா தேவையான பொருட்கள் எல்லாம் நம்ம போடுறோம். அடுத்து சோம்பு வந்து ஒரு ஸ்பூன், சீரகம் வந்து அரை ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், மிளகு வந்து ஒன்றரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், மல்லி விதை வந்து ஒரு ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சின்னதாக ரெண்டு பட்டை வத்தல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நான் வந்து கொஞ்சமாக வந்து பிரியாணி இலை சேர்க்க போகிறேன். இந்த பிரியாணி இலையில பாதி மட்டும் போட்டால் போதும். போட்டுட்டு நல்லா இதை வறுத்து விட்டுக்கோங்க. சும்மா வறுத்தா மட்டும் போதும், ரொம்ப வறுத்துறாதீங்க. லைட்டாக வறுத்துட்டு இதை நல்லா பொடி பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்போ இதை நல்லா அரைச்சி இந்த மாதிரி பொடி பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதை கடைசியாக தான் நம்ம சேர்ப்போம். இப்போ வந்து இந்த கிரேவி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து ஒரு மூணு ஸ்பூன் கிட்ட நான் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு கொஞ்சமாக வந்து சோம்பு சேர்த்துருக்கோம். சோம்பு வந்து பொரிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயமாக இருந்துச்சுன்னா ஒரு மூணு பெரிய வெங்காயம் போடுங்க. குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. போட்டதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்சமாக வந்து கறிவேப்பிலை சேர்க்க போகிறோம். கறிவேப்பிலை சேர்த்தாச்சு. இப்போ வந்து இதை எப்பயுமே வந்து நல்லா வதக்கணும். அந்த நிறம் மாறுற மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நீங்கள் வதக்கி விட்டாதான் உங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட் வந்து கிடைக்கும். இப்போ இதை நம்ம நல்லா நிறம் மாறுற வரைக்கும் இதை வந்து வதக்கி விட போகிறோம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒன்றரை ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். அதையும் போட்டு இதை வந்து நல்லா வதக்கி விட போகிறீங்க. இப்போ இதை வதக்கிட்டு இருக்கோம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ சிக்கனுக்கு நான் அதை செஞ்சிட்ருக்கேன். சிக்கனை நல்லா வந்து மஞ்சள் பொடி போட்டு நல்லா கழுவிட்டு நம்ம வந்து அந்த சிக்கனை வந்து இதோட சேர்த்துக்க போகிறோம். இப்போ சிக்கன் ஃபுல்லாக சேர்த்துட்டு இந்த வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாமே வந்து ஒன் ஒன்று சேர்ந்து வதக்குற மாதிரி இதை நல்லா வதக்கி விடணும். இந்த மாதிரி வதக்குனதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பை வந்து சேர்த்துருங்க இந்த இடத்துல. அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கறியோட வந்து உப்பு சேரும். மஞ்சள் பொடி சேர்த்துருக்கோம். மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு தக்காளி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ரொம்ப சின்ன பழமாக ஒரு பழம் எடுத்து சேர்த்துக்கோங்க. இதுக்கு தக்காளி வந்து போட்டால் அவ்வளோக்கா நல்லா இருக்காது. சின்ன பழம் ஒன்றே ஒன்று சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடுறோம். இப்போ வதக்கி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் கிட்ட மிளகாய் பொடி சேர்த்துருக்கோம். அதையும் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்குங்க. ஏன்னா வந்து நம்ம அரைச்சி வச்ச மசாலாலேயே மிளகாய் சேர்த்துருக்கோம், பெப்பர் எல்லாம் சேர்த்துருக்கோம். அதனால இந்த அளவு போட்டால் இதுக்கு கரெக்டாக இருக்கும். சின்ன ஸ்பூனில் தான் நல்லா ஒரு பெரிய ஸ்பூன் போட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த சிக்கன் வந்து முங்குற அளவு நல்லா தண்ணி ஊற்றிக்கிட்டேன். பாருங்கள் எவ்வளோ தூரம் தண்ணி ஊற்றிருக்கோன்னு. இப்போ இந்த சிக்கன் வந்து நல்லா வெந்துடணும். உங்களுக்கு நம்ம ஊற்றின தண்ணி வந்து நல்லா வந்து கம்மியாகி சிக்கன் வந்து நல்லா வெந்திருக்கணும். வெந்து இந்த மாதிரி கொதி வந்ததுக்கு அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பொடியிலிருந்து இதுக்கு தேவையான ஒரு மூணு ஸ்பூன் வந்து எடுத்து போட்டுக்கோங்க. அந்த பொடியை மிச்சம் இருந்தால் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்து ஏதாவது செய்கிறப்ப நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு இதை வந்து மறுபடியும் நல்லா வந்து கொதிக்க விட போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதி வந்துடுச்சு. அந்த மசாலா போட்டு உங்களுக்கு பாருங்கள் நிறம் மாறி நல்லா கொதி வந்துடுச்சு. அந்த சிக்கனுமே நல்லா வெந்துடுச்சு. இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி இலைகள் தூவி நம்ம இறக்க போகிறோம். இப்போ கொத்தமல்லியும் போட்டாச்சு. இப்போ மறுபடியும் லைட்டாக வதக்கி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆகிடும். Chicken gravy ready.